புடுங்கி ஏன் ஐயனார் உனக்கு மாலாதேன் போடுவேன்னு எங்க கிழவன் சொல்லிதே welcome படுத்து வேட்டைக்கு போகையில வேட்டை கிடைக்கல, என் பாட்டன் போன வேட்டதே கிடைக்கல. அப்ப எங்க கிழவன் மன உருகிய ஐயங்கிட்ட போய் கேட்டாரா, எப்பா உன்னிட்ட நாங்க குழந்தா வரோம் கேட்டேன், வேட்டையும் கேட்டேன், எனக்கு வேட்டதேன் கொடுக்கல. ஏ மகனே, நீ கேட்ட வரத்தை கொடுத்துட்டு உன் தங்கச்சிக்கு ஆண் வாரிசு தான் கொடுத்தேன். ஏ தங்கமகனே, நீ கேட்டதை செய்யல. அப்ப எங்க கிழவ சூரி கத்தி எடுத்து சூரி நல்லா கத்தி எடுத்து வைத்தத கிளிக்கையில கிழவன் சூரி கத்தி எடுத்து வைத்தத கிழக்கையில கிழவன் சொல்லி அழுதாரமுடா. கிழவன் சொல்லி அழுதாரமுடா. கேட்ட வரத்தை நானும் தான் கொடுத்துட்டேன். அதன் சொல்லி அழுதாரமுடா. சூரி கத்தி எடுத்து வைத்த கிளிக்கையில
ஹரி கோவிந்தா.
அரி கோவிந்தா போடு.
உங்க கிழவ மந்தானப்பா அப்பா அப்பா பயிரவே உண்டானா அந்த ரத்தத்துல வெள்ளத்துல உருண்டு பிறண்டு ஊரா திரட்டி ஊரா திரட்டி ஏப்பா முத்தா கிளம்பலையா உன் மக்கள் எல்லாம் வாடுது.
எங்க கணக்கு மட ஐயனுக்கு ஐயன் குதிரைக்கு பெருங்குடல சிறுங்குடல அறுத்து மழை உடையில.
ஆ
அப்ப எங்க கிழமை உயிர் தானாதே பிரிஞ்சிச்சு. எப்பா அண்ணன் உயிர் போயிருச்சுடா, நான் கட்டுன என் அரச உயிர் பறிஞ்சிருச்சு. கொம்பாயி வீராயி உயிர் போயிருச்சுடா. செம்பாயா வீராயி உயிர் போயிருச்சுப்பா.
ஹரி வேந்தா, ஹரி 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 வேந்தா,
நான் கட்டின வீடு போயிருச்சு.
ஹரி வேந்தா.
வாக்கு துறக்கலையா, வாக்கு துறக்கலையா.
ஐயோ
பாட்டை வளர்த்த அலி கோயிந்தா, பாட்டை வளர்த்த சாமிய காணமுடா. கிழவ வளர்த்த சொத்தவேன் காணா. முன்னோர்கள் மடி மேல குடியிருந்த பெரியார் சாமி பேக்குட்டி திரும்பல,
முன்னாடி போ, முன்னாடி போ,
பேக்குட்டியா திரும்பல.
முன்னாடி எந்திரிச்சு போ, எந்திரிச்சு போ, ஆடி போ,
படிவாச
ஆடி போ.
அந்த பதினெட்டு படியில முத்தையாவ காக்க ஏ பெரியாருப்பு
வீராயி கூப்பிடு கூப்பிடு வீராய் சம்பாயி.
செம்பாயி வீராயி எப்பா மன்னவர் உயிர் போயிருச்சு, கூட பிறந்த பிறப்பு உயிர் தவறிருச்சு.
ஆ ஆமா, ஆத்தாடி ஆத்தோ.
அத கேட்டா வரம் கொடுத்த
ஆ
எப்பா வேட்டைக்கு போன நாயி
ஆ
வேட்டைக்கு போன நாயி
ஆ கிளம்பு.
எங்க வீரனோட உதிரத்தில பிறண்டுடா. வீட்டுக்கு திரும்பையில
ஆ
அங்க பொல்லாத வெள்ளந்தேன் பாயுது வையையில.
ஆத்தாடி
அந்த தண்ணியில இறங்குனோம்னா
ஆ
வேட்டைக்கு போன நாய் மேல இருந்த உதிரம் கரைஞ்சிருமுடா.
ஆஹா
ஏன் முத்தையா அங்க தண்ணிய வகுந்து விட்ட எங்க வேட்டா நாய் போகும் பாதையில தண்ணி வகுந்துட்டு வேட்டா நாய் வீடு திரும்புதுடா. மக்களை திரட்டி படையதை திரட்டி தண்ணிய விலக்கி போகையில எப்பா உங்களுக்கு தெய்வ நல்ல பிறவியா என் கல்வி மட ஐயா நல்ல கோட்டைக்குள்ள எங்க அக்கினி வீரனுக்கு வீராயி சிலம்பாய்க்கு
ஆ
கோட்டையா கட்டணும்டா. என் பாட்டை உங்களுக்கு பீடா கல்லு தான் போட்டேன். அந்த சங்க நல்ல புதருக்குள்ள என் வீராயி சிலம்பாயி என் சிலம்பாயி கோட்டைக்குள்ள செத்த நர ஏ முத்தையா,
ஓய்,
உன் தங்கச்சி மறு அழுகிறாங்க. எங்களை கோட்டையில காக்க என் தெய்வத்தை கலந்த நீங்க இப்படி இருந்தீங்கன்னா
கேளு, அப்படி கேளு, அப்படி கேளு, அப்படி கேளு.
இருந்தீங்கன்னா அப்ப முத்தையாவை எங்க பாட்டை எப்படி சொல்லி வளர்த்தாரு? இது கிடமாடு கண்டுன்னு நினைச்சேன். ஆனா முத்தையா நீ சிந்து மாட்டு கண்டா இருக்க.
ஆமா.
கொம்புள்ள கலையிடா.
ஏய், அடி வேண்டாம்.